ஈஸியாக புண்ணியத்தை சேர்க்கணும். பணம் கொடுத்து 1000 பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் பண்ணி புண்ணியம் சேர்க்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் செய். இல்லைன்னா என்ன தெரியுமா பண்ணணும்? நம்ம பஸ்ஸில் ட்ரெயினில் எல்லாம் எங்கேயாவது போகும்போது பாருங்கள், யாராவது ஒருத்தர் இறந்து போய் தூக்கிட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா. ரோட்ல.
தூக்கிட்டு போவாங்க, வண்டியில் வச்சு தூக்கிட்டு போவாங்க, ஆள் தூக்கிட்டு போவாங்க. இப்போ ஆள்லாம் தூக்குறது இல்லை, எல்லாம் வண்டி ஆகி போச்சு, அதுவே மாறி போச்சு. அப்போ நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த ஆத்மா சாந்தி அடையட்டும்னு வேண்டிக்கணும். நீங்கள் அது யாருன்னே நமக்கு தெரியாது, ஆனா பெண்ணா சின்னவங்களா பெரியவங்களா எப்படி செத்தாங்கன்னு தெரியாது.
ம்.
ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிங்க. யாருக்கோ இறந்ததுக்கு நீங்கள் வேண்டுறீங்க இல்லையா, அது உங்களுக்கு கர்மாவை கரைச்சி கொடுக்கும்.
ம்.
சின்ன விஷயம், புண்ணியத்தை தூக்கி கொடுக்கும். அதை விட இன்னொன்று, நம்ம போகும்போது ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துன்னா வழி விடுவோம், தெரியும் இல்லையா? எல்லாருமே பண்ணுறோம். அதோடு இருக்கக்கூடாது. அது உள்ள யாரோ ஒரு பேஷண்ட் இருக்காங்க, ஒரு நோயாளி இருக்கிறான், அதுக்கு தானே தூக்கிட்டு போகிறாங்க அவ்வளோ அவசரமாக ஹார்ன் அடிச்சுக்கிட்டு. அவங்களுக்கு குணமாகட்டும், சீக்கிரம் அவங்க எந்திரிச்சு நடக்கட்டும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை தீரட்டும்னு நீ வண்டி ஓட்டினே ஒரு வேண்டுதலை வைங்க. நானா சொல்கிறேன், இது வேண்டுதல்னு ஒரு பக்கம் இருக்கிறோமோ எடுக்க வேண்டாமோ, ஒரு மனிதாபிமானம், அவர் சீக்கிரம் பொழைச்சி விட்டோம்னு நினைக்கலாமே. இதெல்லாம் கர்மாவை வந்து கரைக்கும், நம்மளுடைய நல்ல எண்ணங்களை வளர்க்கும். நம்ம புண்ணியம் செய்யறதுக்கு காசு இல்லை, கடவுள் கொடுக்கலன்னா நினைப்புன்றது ஒன்று தானே, நினச்சிட்டு போனோமே கண்டிப்பாக நன்மை நடக்கும். நாம ஒழுக்கமா அடுத்தவன் மாறணும்னு யோசிக்காதீங்க. நாம மாறுறதுக்கு முடியாதுன்ற நிலைமையும் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்த மாத்தினாலுமே ஒரு நல்ல சர்டிஃபிகேட் மக்கள் மத்தியிலேருந்து நமக்கு கிடைக்கும். அந்த சர்டிஃபிகேட் நம்ம கர்மாவெல்லாம் அழிச்சு நம்மளை ஒரு சுபிட்சமான ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும்.